மாயவா, நான் யாருக்கு என்ன தீங்கிழைத்தேன், யாருக்கு நான் என்ன பாதகம் செய்தேன்?
மாயவா ஐயா செய்தே
இப்படி தானங்களை எல்லாம் எடுத்து வரமாங்க வந்த காலத்துல அன்னவாறு இப்படி இறந்து விட்டாரே.
ஐயோ சாமி
நான் இதை மீறி கூட மக்கள் வரத்து போய் வரவாங்கினா நாட்டு மக்கள் என்னைய பார்த்து என்ன பேசுவாங்க?
ஐயா சாமி ஐயோ சாமி ஆமா
ஐயோ மாயவா, நாட்டிலேயா இந்த மண்ணான் இல்ல பாவிக்கு.
ஐயோ மாயவா
ஐயோ இந்த மக்கள் வாரோ மேதும் என்பாரு, மக்கள் வாரோ மேதும் என்பாரு.
மாயவா, இந்த மன்னன் எல்லா பாவிக்கு இந்த மாநிலத்துல இந்த மக்க வர ஏது மெம்பார், மக்க வர ஏது மெம்பார்.
மாயா
சாமி
ஐயோ இந்த புருஷன் இல்ல பாவிக்கு.
மாயவா
மாயவா என்று புள்ள வாரோ மேதும் என்பார், புள்ள வாரோ மேதும் என்பார்.
மாயவா, இந்த புருஷன் எல்லா பாவிக்கு இந்த புள்ள வரோ ஏது மெம்பார், புள்ள வரோ ஏது மெம்பார்.
அப்படின்னு சொல்லி தாமரக்க மனசி அண்ணாமரம் தலைவேற்றில் உட்கார்ந்த எங்க தாமரக்க மனசிய பத்தானே எனக்கு ஒரு முத்து போல் கண்ணீர்
ஆமா ஆமா சாமி மாயவா
அன்னவர் மேல விழுந்த இந்த மோகத்தோட சோற விட்டு, மோகத்தோட சோற விட்டு.
சாமி இந்த முத்து போல கண்ணீரு சாமி இந்த முகமெல்லாம் ஜோர விட்டு, முகமெல்லாம் ஜோர விட்டு. சாமி
இந்த பாவாடகம் போல் கண்ணீர்
மாயவா
அன்னவர் மேல விழுந்த இந்த பக்கம் எல்லாம் சோற விட்டு, பக்கம் எல்லாம் சோற விட்டு.
மாயவா
எந்த பக்கம் ஜோராட்டும் அம்மா, எந்த பக்கம் ஜோராட்டும்.
அன்னவர் மேல விழுந்த தாமரையப்பத்தானே ஐயோ எனக்கு ஒரு கட்டி யாருவாங்கோ
ஆமா ஆமா,
தன்னுடைய இந்த காணாகோ மணி அந்த விழும், காணாகோ மணி அந்த விழும்.
தாமர இந்த கட்டி யாருங்க?
அடடே
சுவாமி அந்த கனகவனே அந்த கனகவனே அந்த
தாமரே எனக்கு ஒரு முட்டி யாரோ
தாமரா
அன்னவர் மேல விழுந்த இந்த முத்துமானி அந்த உயிரோங்க, முத்துமானி அந்த உயிரோங்க.
அம்மா எங்க முட்டி அழுறாங்கோ
ஆமாம்.
தாமர அங்க முத்தமானே அந்த வீடோ சுவாமி அங்க முத்தமானே அந்த வீடோ.
அன்னவர் மேல விழுந்து எங்க தாமர கமலச்சியப்ப அனுமனோகத்தானே அங்க
அட ஆமா ஆமா.
என்ற பத்திரியும் தாய் புலம்பியாரோ கோடிய.
அட
இப்படி அழுத புலம்புகின்ற பொழுது அடடா, நாம முன் வச்ச கால பின் வைக்காம மக்கள் வர வாங்க முடியுமா?
ஆமா. முடியுமா?
அப்படி மக்கள் வர வாங்கினாத்தான் மாநில போனா நாட்டு மக்கள் நம்மளுக்கு எவ்வளவா பேசுவாங்களே.
அடட மாயவா
ஐயோ, நாட்டுக்கு எழுசாகும் நல்லவருக்கு சொல்லாகுமே, ஊருக்கு எழுசாம முற்றவருக்கு சொல்லாகுமேன்னு சொல்லி தாமரக்கமலச்சி மாயவா மாயவா என்று மாயவரை வேண்டி அழுத புலம்பினார்.
மாயவா. ஆமா ஆமா.
அப்படி அழுத புலம்புகின்ற பொழுது அப்ப ஏழ பரதேசி எம்பெருமா மாயவர் பார்த்தார்.
அடட மாயவர் பார்த்தா
தாமரை இப்படி பரிதபித்து அழுகின்ற பொழுது நாம சென்று வக்குதவி ஆக்க வேண்டும் என்று சொல்லி, ஆனால் வயதான கிழவனாக வடிவெடுத்து வெண்டீர் சொம்போடு எம்பெருமா மாயவர் அப்ப தாமரைய பக்கத்தில் தாட்டியரே.
அடட வாங்க வேணும்னு. சரி. மாயவர்
பக்தர் ஓட்டும் பக்தவச்சலனே நாராயணா ஹரியோம் நாராயணா பாரோலாவில் பக்தவதாரா கோகுல கிருஷ்ணா ஹரியோம் நாராயணா.
பக்தர் போட்டி பக்த பச்சலனே நாராயண ஹரி ஓம் நாராயண பருணயம் மல்லி கொள்ளே பரந்தாமணி ஹரி ஓம் பரந்தாமணி.
பால்கடலில் பள்ளி கொள்ளம் பத்மநாதனே ஹரியோம் நாராயணா பாபிகளை ரட்சிப்பாயே பரந்தாமாம் ஹரியோம் நாராயணா.
பார்க்கடலில் வள்ளி கொள்ளே பரந்தாமணி ஹரி ஓம் பரந்தாமணி. பாவிகாலே ரட்சிப்பாயே பரந்தாமணி ஹரி ஓம் பரந்தாமணி.
நாராயண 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 என்று சொல்லி அப்ப மாயவர் தாமரைக்கு பக்கமாக வருகிறாங்க.
நமோ நாராயணா. ஆமா ஆமா சாமி.
தாமரைய பார்த்தோன்னே, ஆனால் இந்த ஹத்துவன காணல் ஆரோக்கியமான வனத்துல வந்து ஏம்மா இப்படி உட்கார்ந்து அழுகட்டுக்கரையே பெண்ணே, பாரு எந்த ஒரே எந்த தேசம் எங்கிருந்தே இங்கு வந்தேன்.
ஆமா. சரி ஐயா சாமி சாமி.
எந்த எந்த தேசம் எங்கிருந்து எங்கோ வந்தாய்?
ஒரு என்ன வேறும் என்ன உள்ளவாடிய சொல்லும்
உள்ளவாடி பெண்ண சொல்லும் அம்மா.
நாட்டே கங்காலயம் நலமுறையே சொல்லும்.
நாட்டு வணக்கங்களை நலமுடனே பெண்ண சொல்லும் அம்மா.
யாரு நீ, எந்த ஊரு,
ஆமா
ஆ சரி
என்ன வேணும், எந்த ஊரு, என்ன விவரம் என்று கேட்கல.
சரி. ஆ அடடா அம்மா ஐயா.
அப்ப சொன்னார் தாமரை, ஐயா, வடநாட்டுக்கு ஆறாளன் வரகுண்ணா பெருங்குடியார் நித்தமாயிரம் பிறவருக்கு நீதி உள்ள காராள சாமிக்கு வாக்கப்பட்டவர். என் பெயர் தாமரை அரியாட்சி, அன்னவர் குணையா சுவாமி.
ஆமாங்க சாமி. தாமரை ஐயனாச்சிங்க. ஆமாங்க.
நாங்க ரெண்டு பேரும் காசி பண்ணாமலும் தேவராளன் தேவலோகத்துக்கும் மக்கள் வரத்துக்கு போகலாம்னு வந்தோம்.
ஆமாங்க சாமி.
இப்படி மக்கள் வரத்துக்கு போக வருகின்ற பொழுது என் அண்ணவர் தானே தானும் கூட வரணும்னு சொல்லி வந்தார் ஐயா.
ஆமா. சரி. ஆமாங்க. ஆமா சாமி.
வந்தவர் இப்படி மாண்டாரோ மீண்டாரோ எனக்கு ஏதொன்னு சேது தெரியல.
வழியிலேயே மயக்கம் போட்டு. ஆமா சாமி.
அதனால நான் இப்படி மக்கள் வரம் வாங்க முடியாம தவிக்கிறேனுங்கள் ஐயா என்று சொல்லி சொன்னார் தாமரை.
ஆமாங்க சாமி. ஆ சரி.
இது கேட்ட மாயவர், பெண்ணே இரு இரு நான் பார்க்கிறேன் அப்படி என்று அப்ப ஏழ பரதேசி எம்பெருமா மாயவர் தான் உடைய அத்தனம் இருக்கேன்.
அடடா சாமி பார்க்கிறேன் அம்மா. ஆமா. அங்கே
வலதுகையே தான் பீடித்து மாயன் வல்லவர் பார்த்தாரே.
வலது கையே தான் பிடித்து இந்த வல்லமைய பார்த்தாரே.
நாடினோ தான் பீடித்து மாயன் நலமுடனே பார்த்தாரே.
நாடி நல்ல தான் பிடித்து இங்க நலமுடனே பார்த்தாரே.
அப்ப மாயவர் தானே வலது கையை தான் பிடித்து வல்லவன் பார்த்தார்.
ஆமா. சரி.
நாடிகள் பிடித்து நாமுடனே பார்த்துவிட்டு, அம்மா தாமரை, உன் அண்ணவரக்கத்தானே ஆபாகத்தி ஒன்றுமில்லே வாரம் அரிநாகமே அங்கிருவாயிலே
அடட அம்மா. ஐயா. ஒன்னே இந்த ஹரிராமே நான் பார்த்தேன்.
குறைகள் வந்தே நேரமில்லே பெண்ணே கோபாலமே அங்கிருவாயிலே.
குறைகள் நேரவில்லை சாமி கோபாலே நான் பார்த்தேன்.
பெண்ணே, ஆபத்து ஒன்றும் இல்லை அரிராமன் கிருவையிலே குறைகள் வந்து நேராவில்லை கோபால.
சாமி. ஆமா சாமி.
அன்னவர் மூச்சையாக இருக்கிறார், மயக்கமாக இருக்கிறார்.
அப்படிங்களா சாமி?
வாரம்மா எந்தீரு சொம்பான.
சாமி.